தேவனுக்கு மகிமை உண்டாதாக. அன்பு நண்பர் அனைவருக்கும் Herbocure நிறுவனத்துல வந்து மருத்துவர். சார், நான் நிறைய உணவுகள் சாப்பிட்றேன், சத்தான உணவுகள் சாப்பிட்றேன். வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாதாம், பிஸ்தா, முந்திரி, நிறைய ஃப்ரூட்ஸ்கள், ட்ரை ஃப்ரூட்ஸ்கள் எல்லாமே வாங்கி வச்சு சாப்பிட்றேன். ஆனால் எனக்கு அதுக்கான பலன் இல்லை, ஏன் தெரியல. பசி இருந்தாலும் இல்லாட்டாலும் நான் சாப்பிட்றேன். பல மாதங்கள் இல்லை, பல வருடங்களாக கூட நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஜிம்முக்கு போகிறேன், ஆனால் எனக்கு அந்த அளவுக்கு உடம்பு வைக்க மாட்டேங்குது. இப்படிலாம் நிறைய பேர் கேட்குறீங்க. அதாவது ஃபஸ்ட்டு தனக்குள்ள குறைபாடு என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையும் எடுக்கணும். எல்லா சாப்பாடு சாப்பிட்டா எல்லாருக்கும் உடம்பு ஏறிடும் அப்படின்னா இந்த உலகத்தில் வந்து எல்லாருக்குமே உடம்பு நல்லா தானே இருக்கணும். ஏன் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எலும்பு தோலுமா லீனா கன்னங்கள் ஒட்டி கண்ணு உள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாற்பது கிலோ முப்பது கிலோ அளவுக்கு உடம்பு உள்ளவங்களாம், பலாகத்திரமா உள்ளவங்கெல்லாம் எல்லா வயசுலையுமே அதே மாதிரி இருக்கிறாங்களா? அது எதனால? இப்போ அவங்களால சாப்பிட முடியலையா, இல்லை அவங்க சாப்பாடு வாங்கி சாப்பிடலையா, அவங்களுக்கு வசதி இல்லையா அப்படிலாம் பார்த்தீங்கன்னா அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. என்னதான் இன்கிரீடியன்ஸ் உங்கள் உடம்புக்குள்ள நீங்கள் நிறைய விஷயங்களை வந்து உங்களுக்கு செலுத்தினாலும், நிறைய விஷயங்களை உங்களுக்கு செலுத்தினாலும் ஏன் உங்களுக்கு அது சரியான பலனை கொடுக்கல அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, ஆரம்ப காலகட்டத்தில், அதாவது இந்த உணவு பழக்கங்கள் வர்றதுக்கு காரணமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் லீனா இருக்கனால தான் இதை எடுத்திருப்பீங்க இல்லையா? நல்லா இருக்க யாருமே வந்து இதே மாதிரியான உணவுகள் சாப்பிட்றது இல்லை. நல்ல திறமசாலிகள், நல்ல உடல் வலுவானவங்க, உடலை வந்து கட்டுக்கோப்பை வச்சிருக்கவங்க யாரும் இந்த உணவை உடனே எடுக்கிறது இல்லை. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப லீனா இருந்திருப்பீங்க, மெலிவா காணப்பட்டிருப்பீங்க, அதனாலதான் இதை எடுத்திருப்பீங்க. அதனால நீங்க ஏன் ஆரம்பத்தில் மெலிவா இருந்தீங்க, லீனா இருந்தீங்க அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களை பார்த்தீங்கன்னா மரபியல் பண்புப்படி இருந்திருப்பீங்க. அதை கூட நான் பெருசா சொல்ல வரல. அதாவது சரியான நேரங்களில் உணவு சாப்பிடாம சாப்பிடாம இருந்து பசியை போக்குறதுக்காக டீகள் குடிச்சு கையில கிடைச்ச நொறுக்கு தீனிகளை சாப்பிட்டு அந்த பசியை அடக்கி வேலைப்பளு காரணமாக சரியான நேரத்தை மேற்கொள்ளாம சரியா தூங்காம இரவு பகலா வேலை செய்து பணத்தையே சம்பாதிக்கிற மோட்டியோட இருந்து நீங்க இருக்கும்போது ஏற்பட்ட உடல்ல ஏற்பட்ட குடல் புண், அல்சர், சிரிப்புத்தன்மை இல்லாமை, ஜீரண சக்தி இல்லாம ஆகி இந்த மாதிரி சூழல்கள் வந்து மறுபடியும் உங்களுக்கு பசி எடுக்காம ஆகி சாப்பிடாம ஆகி லீன் ஆகி எவ்வளவு சாப்பிட்டாலும் சரிக்கா தன்மையை அடைஞ்சிருப்பீங்க நீங்க இல்லையா? இதை சரி பண்றதுக்கு நீங்க என்னதான் பாதாம், முந்திரி, பிஸ்தா, ட்ரை ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் நீங்க சாப்பிட்டா கண்டிப்பாக உங்களுக்கு உடம்பு வைக்க போறது இல்லை. பல மாதங்கள் இல்லை, பல வருஷங்கள் சாப்பிட்டாலும் உங்களுக்கு வைக்காது. இந்த மாதிரி நேரங்களில் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல உங்க உடம்புல உள்ள குறைபாடுகளை தீர்க்கிறதுக்கான மருந்துகளை எடுக்கணும். அதை எடுத்து அந்த குறைபாடை தீர்த்த பிறகுதான் அதுக்கப்புறம் நீங்க சாப்பிட்ற உணவுகள் சாப்பாடுகள்லாம் உங்க உடம்போட போய் சேரும். இந்த குறைபாடு எப்படி தெரிஞ்சுக்குதுன்னா, எப்ப நீங்க சாப்பிட்டு உங்க உடம்போட சேரலையோ, ஜீரண சக்தி கொடுக்கலையோ, செரிப்புத்தன்மை இல்லையோ, சாப்பிடும்போது வயிறு வலி வர்றது, காரமான ஆகாரங்கள் சாப்பிட முடியாம இருக்கிறது, இதே மாதிரியான நிறைய சிம்டம்ஸ்கள் இருக்கு. இந்த குடல் புண்ணுகள் கொஞ்சம் கொஞ்சமா ஏறி வாய் புண்ணு வரைக்கும் வந்துடும். வாய் ஸ்மெல் அடிக்க ஆரம்பிக்கும், சரியா தூக்கம் வராது, கொஞ்சம் அதிகமா சாப்பிட்டாலும் ஒரு வயிற்று வலியெல்லாம் வந்துடும். வயிற்று வலிச்சல்னு சொல்லுவாங்க, வயிற்றுக்குள்ள ஏதோ சுருட்டி சுருட்டி வலிச்ச மாதிரியே இருக்கும். இதே மாதிரி விஷயங்களை சரி பண்ணணும். இதனாலதான் நாங்க கொடுக்கிற வெயிட்கேன் ஃபுட்டு என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, உங்க உடம்புல ஏற்பட்ட ஜீரண சக்தியை சரியாக்கி பசியின்மையை கரெக்ட் பண்ணி உங்களுக்கு பசியை தூண்டி நல்லா சாப்பிட வச்சு அல்சர் ப்ராப்ளத்தை சரி பண்ணி இதனால ஏற்படப்பட்ட மேக கோள்கள், கண் பார்வை கோளாறுகள், கண்ணை உள்ளி உள்ள போகிறது, கண்ணில் குழி விழுறது, கன்னத்தில் குழி விழுறது, செக்ஸ் குறைபாடு, உடல் சோர்வு, இதனால உடம்பில் உள்ள கடல் கலர்கள் வந்து கொஞ்சம் கம்மியாகிறது, செல்ஃப் கான்பிடன்ஸ் உங்களை விட்டு போகிறது, இதை எல்லாத்தையும் சரி பண்றதுக்கான ஒரு விஷயத்தை ப்ராசஸ் பண்ணி தான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பதிமூணு வகையான குறைபாடுகளை சரிவர பண்ணா மட்டுமே தான் உங்களுக்கு வெயிட் கெயின் ஆகும். அப்படிங்கிறதுக்காக நம்ம அந்த வெயிட்கேன் ப்ராடக்ட்டை பண்றோம். அதை கொண்டு போய் மூணு நேரம் நீங்க பாலில் சாப்பிடணும்னா நீங்க பாலை எல்லாத்துக்கும் எடுத்துக்கிட்டு எடுத்துட்டு போக முடியாது. அதை தண்ணியில சாப்பிட்டு அந்த அளவுக்கு பலன் இல்லை. அப்படிங்கிறதுனால தான் அதை நம்ம கேப்சூல் வடிவில் கூட கொண்டு வந்தோம். இந்த அபரிமிதமான மருந்துகளை சாப்பிடும்போது உடல்ல ஏற்படப்பட்ட ம ஒரு சூடுகள் எதுவும் உடம்புக்குள்ள ஏறிடக்கூடாது. உடம்பு ஹீட் ஆல்ரெடி வந்து உங்களுக்கு உடம்புக்குள்ள வந்தனால தான் இந்த சரீரம் சரியா டெவலப் ஆக இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம். சரிவர இரண்டு நேரம் குளிக்கணும், இல்ல ஒரு நேரம் குளிக்கணும், ஆத்துகளை முங்கி குளிக்கணும். அது முடியாத டவுன்ல உள்ளவங்க வீடுகளை கூட சரியா குளிக்கணும். அதுக்காக ஒரு கூழ் ஆயில் கூடயே கொடுக்கிறோம். இவ்வளவு விஷயங்கள் ஒன்று சேரும் போதுதான் உங்களுக்கு தேவையான ஹைட்டுக்கேற்ற வெயிட், ஹைட்டுக்கேற்ற சதப்பிடிப்பு உங்களுக்கு உருவாகும். அதனால சத்தான சாப்பாடுகள் சாப்பிட்டா மட்டும் உடம்பு ஏறும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இருந்து மாறி உங்க உடம்பு ஏறதுக்கு என்ன வேண்டுமோ அதை சரிவர மருத்துவர்கிட்ட எங்களுடைய Whatsappல தெளிவாக ஹைட் வெயிட் ஏஜ் எல்லாம் சொல்லி சாப்பிட ஆரம்பிங்க. வாங்கி சாப்பிட்டு பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். இது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் அருகாமையில் உள்ள நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் உள்ள பெல் பட்டன் அமுக்குங்க. கண்டிப்பாக இந்த குறைபாடு உள்ளவர்கள் இதுகளை வாங்கி பயன்படுத்தட்டும். அவங்களுக்கு எதிர்காலத்தில் இது கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி குறைபாடை நீக்கி விட்டு போன அழகுகளை மறுபடியும் வர செய்து நல்லபடியாக மாறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு உங்களுக்கு. எல்லா விஷயங்களும் எல்லாமே எப்போதுமே கிடைக்கிறது இல்லை. தேடி வரும்போது அதை பயன்படுத்திங்க. நாம பல வருஷமா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனா நிறைய பேருக்கு அது தெரியறது இல்லை. எல்லாருக்கும் எல்லா விஷயம் தெரியாது இல்லையா? தெரிஞ்ச நேரத்திலேயாவது நீங்க அதை பயன்படுத்தி வாங்கி பயன்படுத்தி பயன்பெறணும்னு கேட்டுக்கிறேன். கண்டிப்பா நல்ல ஒரு ஆடியோ வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.